ஹாய் குட்டீஸ், வணக்கம். இப்போ நம்ம ஒரு கதை பார்க்க போகலாமா? கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மாடும் புலியும். முன்பொரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு மாடு ஒன்னு இருந்தது. அந்த மாடு எல்லோரிடமும் ரொம்ப நட்பாகவும் ரொம்ப உதவி செய்யும் பணத்துடன் பழகி வந்தது. அதுதான் முதலாளி பேச்சைக் கேட்டு ரொம்ப சந்தோசமாக இருந்தது. ஒரு நாள் அந்த மாடு காட்டுக்குள் சென்று புட்களை சாப்பிட்டுக் கொண்டிருந்தது.
அப்போது ஒரு புலி அந்த மாட்டை பார்த்து அதை வேட்டையாட நினைத்தது. புலி தன்னை தாக்க வருவதை கவனித்த மாடு ரொம்ப அமைதியாக பயத்தை விட்டு புலி பேசத் துவங்கியது. புலியாரே, எனக்கு ஒரு கன்னுக்குட்டி இருக்கு. அது 2 வாரங்களுக்கு முன்புதான் பிறந்தது. அதுக்கு பிள்ளை எப்படி சாப்பிட வேண்டும் என்று கூட தெரியாது. நான் திரும்பி போகவில்லை என்றால் அவனால் பால் குடிக்க முடியாது. அதனால் நீங்கள் அனுமதி கொடுத்தால் அவனுக்கு நான் போய் பால் கொடுத்துவிட்டு திரும்பி இங்கே வந்து விடுவேன். அப்புறம் நீங்க என்ன சாப்பிடலாம் என்றது. மான் சொன்னதை கேட்ட புலி சத்தமாக சிரித்துவிட்டு சொன்னது. என்னிடம் இருந்து தப்பி செல்ல நீ போய் சொல்கிறாய், நான் முட்டாள் என்று நீ நினைக்கிறாயே என்றது புலி. அதற்கு மாடு புலி கிட்ட ரொம்ப கெஞ்சியது. சொன்னது, இல்லை இல்லை, நான் போய் சொல்லவில்லை. பொய் சொல்வதை விட செத்தே போய்விடலாம். எல்லோருக்கும் ஒரு நாள் செத்து தான் போக வேண்டும். இன்றைக்கு உங்க பசிக்கு கண்டிப்பாக நான் சாப்பிடாமல் இருப்பேன். தயவு செய்து என்னை ஒருமுறை போக விடுங்கள். நான் என் குழந்தையை பால் கொடுத்துவிட்டு உடனே திரும்பி வந்து விடுவேன். இதுதான் என் கடைசி ஆசை என்றது. அதற்கு புலி கொஞ்ச நேரம் விட்டு அந்த காட்டுல இருக்கிற விலங்குகள் எல்லாம் எவ்வளவு உண்மையாக இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள நினைத்தது. அந்த நாள் மாடு தன் குட்டிக்கு பால் கொடுக்க அனுமதித்தது புலி. உடனே பசுமாடு தன்னை கிராமத்திற்கு சென்று தன் குட்டிக்கு பால் கொடுத்துவிட்டு அதனிடம் சொன்னது. என்னோட செல்ல குட்டி, நீ நல்லா இருந்து எல்லோருக்கும் உதவி செய்யணும். யாரிடமும் பொய் சொல்லக்கூடாது. நீ எல்லோரிடமும் நல்ல பேர் எடுக்க வேண்டும் என்றது. பின்னர் தன் வார்த்தையை காப்பாற்ற காட்டுக்கு திரும்பி சென்று கொள்ளிடம் முன்னாடி நின்றது. மாட்டை பார்த்ததும் புள்ளைக்கு ஒரே ஆச்சரியம். அந்த நேரம் புலி யோசித்து, இந்த மாடு தன் வாழ்க்கையை விட அது சொன்ன வார்த்தைக்கு ரொம்ப மதிப்பு கொடுக்கிறது. இந்த மாட்டுக்கு தீங்கு கொடுப்பது ரொம்ப தவறு என்று யோசித்தது. நீ உன்னுடைய நேர்மையை நிரூபித்து விட்டாய். நீ சந்தோஷமா சென்று உன் குழந்தையுடன் கூட வாழ். இனிமேல் என்னால் உனக்கு எந்த தீங்கும் வராது என்று சொல்லி அங்கிருந்து சென்றுவிட்டது. உடனே அந்த மாதம் தன்னுடைய கிராமத்திற்கு சென்று தன் குட்டியுடன் மகிழ்ச்சியை வாழ்ந்தது. இந்த கதையோடு நீதி என்னவென்றால், நீங்கள் உண்மையாக நேர்மையாக இருந்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் நல்ல நிலைக்கு செல்ல முடியும்.